முஸ்லிம் லீகினுடைய பேச்சுவார்த்தை குழு மாநில தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன், மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே I am Mohammed Abu Bakr, மாநில பொருளாளர் எம்எஸ்ஏ ஷாஜஹான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆம்பூர் அப்துல் பாசித், ஆடுதுறை ஷாஜஹான் மாநில செயலாளர் ஆகிய ஐவரும் நாலு மணி அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதி பேச்சுவார்த்தை குழு தலைவர் அருமை நண்பர் டி ஆர் பாலு அவர்களுடைய தலைமையில் உள்ள மற்ற அருமை சகோதரர்கள் அத்தனை பேரையும் சந்திக்குமாறு எங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் நாலு மணிக்கு இங்கு வந்தோம். இந்த நேரம் வரை அவரிடத்தில் எங்களுடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் விண்ணப்பங்களையும் தெளிவாக எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்று அதன் மூலமாக இந்தியா கூட்டணியிலும் இடம்பெற்று நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய மாநில துணைத் தலைவர்களில் ஒருவராக உள்ள நவாஸ் கனி அவர்கள் எம்பியாக இருந்து ஐந்தாண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.